விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இருபத்தி அன்று பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வர இருக்கிறார்கள் அன்றைய தினம் கீரனூர் அருகே உள்ள மூகாம்பிகை பொறியியல் கல்லூரி வளாகத்தில் பிரமாண்டமான பந்தல் அமைக்கப்பட்டு அங்கே விழா நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன ஏறக்குறைய ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு அன்றைய தினம் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கின்றன எழுநூற்றி எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழாவும் அதைப் போல புதிய முடிந்த திட்டங்களை துவக்கி வைக்கின்ற நிகழ்ச்சியும் நடக்க இருக்கின்றன எனவே இந்த வகையிலே புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இந்த மாவட்ட மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே அன்றைய தினம் பல்வேறு திட்டங்களை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்துக்கு தர இருக்கிறார்கள் திட்டங்கள் தான் நலத்திட்ட உதவிகள் தான் பொறுத்த வரைக்கும் அவசரப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து அதற்காகத்தான் நாங்கள் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் தேர்தல் அறிவிக்க இருக்கிறார்கள் ஏப்ரல் மே மாதம் தேர்தல் நடக்க இருக்கின்றது அதற்குள்ளே அவசர கதியிலே ஒரு எஃப் எஸ்ஐஆரை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் பல வாக்காளர்கள் விடுபட்டு போனால் அவர்களெல்லாம் மீண்டும் சேர்ப்பதிலே பல்வேறு கஷ்டங்கள் இருக்கின்றன நாங்கள் எஸ்ஐஆரை இப்பொழுது வேண்டாம் தேர்தலுக்கு பிறகு வைத்துக் கொள்ளலாம் அப்பொழுது போதிய கால அவகாசம் இருக்கும் என்கின்ற கருத்தை வலியுறுத்தி வந்திருக்கின்றோம் அனைத்து கட்சி கூட்டத்திலும் சொல்லியிருக்கிறோம் உச்ச நீதிமன்றத்திலும் இதே கருத்தை தான் நாங்கள் சொல்ல இருக்கின்றோம் எனவே எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் அவசர கதியிலே செய்யக்கூடாது ஏனென்றால் இப்பொழுது ஒவ்வொருவரும் வாக்காளராக பதியப்பட வேண்டும் இப்பொழுது திருமயன் தொகுதி என்று எடுத்துக்கொண்டோமே ஆனால் ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் பேர் அந்த ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் பேரையும் இந்த ஒரு முப்பது நாட்களுக்குள்ளே அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து அவர்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ் இரண்டு காப்பிகள் கொடுத்து ஒரு காப்பியிலே அவர்களுக்கு அவர்களே தங்கள் கைப்பட பூர்த்தி செய்து தர வேண்டும் இன்னொன்றே அவர்கள் கையிலே வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு சிறு தவறு இருந்தால் கூட அவர்கள் அடித்து விடுவார்கள் நிச்சயமாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு யாராவது இருந்து சொல்லி கொடுத்து அந்த ஃபில் பண்ண வேண்டிய வேலைகள் எல்லாம் இருக்கின்றன எல்லோருக்கும் எழுத படிக்க தெரியும் ஆனால் இந்த எஸ்ஐஆருக்காக இப்பொழுது கொடுக்கின்ற அந்த படிவங்களை பூர்த்தி செய்வதற்கு அதில் ஏதாவது தவறு வந்துவிட்டால் அந்த சிறு தவறு கூட அவர்களை அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிவிடும் நீக்கியவுடன் அதற்கு நாங்கள் மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று மனு கொடுக்க வேண்டும் அதற்குள்ளே காலதாமதமாகிவிடும் எனவே தான் அடுத்த முப்பது நாள் அவர்கள் கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட அடுத்த முப்பது நாட்களுக்குள்ளே ஒவ்வொருவரையும் நாங்கள் சந்தித்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் பேரையும் பார்த்து அவரிடத்திலிருந்து அந்த மனுக்களை பெற்று திருப்பி புதிய மனுக்களை கொடுப்பது என்பது சாத்தியமான ஒன்று கிடையாது எனவே தான் நாங்கள் இப்பொழுது வேண்டாம் பிற்பாடு வைத்துக் கொள்ளலாம் அப்போ பொறுமையாக இருக்கிற பொழுது நிச்சயமாக கால அவகாசம் இருக்கும் யார் விடுபட்டாலும் அவர்களை எல்லாம் சேர்த்து விட முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு அவசர கதியிலே கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து வந்து திமுக வந்து அதே நேரத்தில் ஜெயக்குமார் வந்து திமுக வந்து வேணாம்னு சொல்லி வந்து வழக்கு சொல்லி வழக்கு தொடர்தான் சார் நாங்கள் எந்த போலி வாக்காளர்களையும் சேர்க்கவில்லை சேர்க்க வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது உண்மையான வாக்காளர்கள் விட கூடாது என்கின்ற அச்சம்தான் எங்களுக்கு இருக்கிறது பீகாரிலே உண்மையான வாக்காளர்கள் தான் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அதை மறந்துவிட்டு ஜெயக்குமார் பேசலாம் யார் வேண்டும் பேசலாம் வேணும் என்று கேட்கின்றார்கள் என்று சொன்னால் உண்மையான வாக்காளர்கள் யார் எந்தெந்த பகுதியிலே அதிகமாக திமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்களோ அங்கே கொத்து கொத்தாக நீக்கிவிட்டு தாங்கள் தேர்தலை சந்திக்க முடியும் எஸ்ஐஆரை வைத்து என்று பகல் கனவு இருக்கிறார்கள் நிச்சயமாக நாங்கள் அதை விடமாட்டோம் நான் எங்களை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர் ஆர் என்பது பிறகு தேர்தலுக்கு பிறகு வைத்துக்கொண்டால் கொண்டால் கால அவகாசம் இருக்கும் அவசர கதியிலே அது கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை செங்கோட்டையன் நீக்கி அவங்க எல்லாம் வந்து செங்கோட்டையன் வந்து எல்லாரும் ஒன்று சேர வேண்டும் என்று கேட்டதுக்காக நீக்கியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் இன்றைக்கு பிஜேபி பொறுத்த வரைக்கும் பல டீம் இருக்கு அதுல அது ஒரு டீம் அவ்வளவுதான் செங்கோட்டையில வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லி ஏவன் பண்ணாரு அதே நேரத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து உடனாடு வழக்கில் ஏவுனா இருந்தா எடப்பாடி பழனிசாமியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டியது திமுகவுக்கு வந்து திராணி இல்லையான்னு கேட்டிருக்காரு திண்டுக்கல் சீனிவாசன் வந்து திராணியை பத்தி எல்லாம் பேசுவார் பேசுறதுக்கு வந்து அவர் நகைச்சுவையோடு பேசக்கூடியவர் தான் ஆப்பிளை வைத்துக் கொண்டு மாம்பழம் என்று சொல்லக்கூடியவர் தான் எனவே அப்படிப்பட்டவர் எதை வேண்டும் என்றாலும் சொல்லுவார் சார் கொடநாடு நடந்து கொண்டிருக்கிறது உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்னாலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் தினசரி வழக்குகள் நடக்கின்றன வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது தவிர அது வழக்கு ஒன்னும் முற்றுப்படவில்லை அந்த முற்றுப்படுகிற பொழுது தெரியும் உண்மையான குற்றவாளிகள்லாம் யார் யார் என்பது உலகத்துக்கு தெரியும் அது உங்களுக்கு தெரியுமா ஏதாவது உள்ள என்னென்ன விசாரணைகள் உள்ளே நடந்திருக்கு சிலது வெளியே சொல்ல முடியாத விசாரணைகள் இருக்கு அதனால பாயலேன்னு நீங்களா ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது கூடாது வழக்கு நடந்து கொண்டு இருக்கிற பொழுது அதை பற்றி நாங்கள் பேசுவது தவறு இதை போய் அவரோட சேர்த்து முடிச்சு போட்டு பேசினா கோர்ட்ல இருக்க வழக்கு இருக்கிற போது இவங்க இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க அதனால கோர்ட்டில் ஒரு வழக்கு இருக்கும் போது சப்சிடிஸ் அதை பத்தி வச்சிருக்காங்க தேர்தல் நேரத்துல அமலாக்கத்துறை இது போன்ற குற்றச்சாட்டை திமுக அமைச்சர் மேல வைக்கிறது அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எத்தனை குற்றச்சாட்டுகளை யார் மீது வைத்தாலும் மக்கள் எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள் கே நேருவை பொறுத்த வரைக்கும் அவர் தொகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்களித்து அதே வெற்றி பெறுவார் அது வந்து பாஜகவுக்கும் தெரியும் அதிமுகவுக்கும் தெரியும் அந்த அந்த எவ்வளவு யாரு யார் மேலே அந்த ஆடியோ வீடியோவை நாங்க பரிசீலித்து பார்ப்போம் உண்மையா இல்லையான்னு தெரியலாம்ல டூப்ளிகேட்டாவும் இருக்கலாம் தயாரிக்கப்பட்டதாகவும் இருக்கலாம் எனவே அது வந்து எங்களுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை பரிசீலித்து தான் எந்த முடிவை எடுக்குமே தவிர அவங்க சொன்னாங்கிறதுக்காக வேண்டி ஒன்னும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் உயர்கல்வி படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு அவங்க எப்படி வெளி மாவட்டங்களில் விடுவாங்க எந்த தன்னுடைய மகள் என்ன படிக்கணும்னு விரும்புகிறாங்களோ அந்த வேலைக்கு அந்த படிப்புக்கு பெற்றோர்கள் அனுமதிக்கிறார்கள் அதே போல வேலை கிடைக்கிறது மெட்ராஸில் கிடைச்சாலும் கோயம்புத்தூர்ல கிடைச்சாலும் மதுரையில் கிடைச்சாலும் எந்த எந்த பக்கம் கிடைத்தாலும் அந்த வேலைக்கு அங்க அனுப்புகிறார்கள் பாதுகாப்பு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்குங்கிற காரணத்தில்தான் பெற்றோர்கள் தங்கள் மகனையோ மகளையோ அல்லது கணவன் தன் மனைவியையோ வேலைக்கு அனுப்புகிறான் என்று சொன்னால் இங்கே பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது போல பாதுகாப்பான மாநிலம் பெண்களுக்கு இந்தியாவில் வேறு எங்குமே கிடையாது நீங்கள் எல்லாம் ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வாங்க அதற்கான செலவை கூட மாவட்ட அஇஅதிமுக எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம் மாவட்ட

மாவட்ட ஆட்சித்தலைவர் பலத்தை எதிர்ப்பை அதுக்கு தெரிவித்திருக்கின்றார் அது அங்கே வரக்கூடாது பொதுமக்கள் எதிர்க்கிறார்கள் எனவே அந்த ஆலை மருத்துவ கழிவு ஆலை இங்கே கொண்டு வரக்கூடாது என்பதற்கான பலத்த எதிர்ப்பை மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்திருக்கிறார் அவருடைய எதிர்ப்பை மீறி பொதுமக்களுடைய எதிர்ப்பை மீறி நிச்சயமாக எந்த தொழிற்சாலையும் கொண்டு வரப்படாமல் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் கம்மி